என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்தகுமார். நான் படித்தது பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். உலகத்திலே 5 வகையான தேனீக்கள் இருக்குது.
சரி
நம்ம வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேனி, அடுக்கு தேனின்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்புறம் வந்து இந்த பாக்ஸ் வந்து புருட் சேம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
புதுசாக பண்ணுற ஆள் கன்ஃபார்ம் ஸ்மோக்கர் வாங்கி வச்சு லைட்டாக அந்த மாதிரி புகப்படணும்.
ஆண் தேனி, வேலைக்கார தேனி, ராணி தேனியா?
ராணி தேனி, ராணி தேனி தான் மெயின்.
வருது, வெளில வருது, வந்துடுச்சு.
முட்டை பொரிச்சு வந்து இந்த மாதிரி டயத்துலாம் சும்மா அப்படியே கையில் எடுக்கலாம்.
இந்த
கொட்டை
பிரதர் இந்த ராட்டையை கட் பண்ணி தர்றாப்புல. சரியான டேஸ்ட்டாக இருக்கு மச்சான். ம். பா சூப்பராக இருக்கு.
திருவிழா உடஞ்சிரும் இந்த மாதிரி.
ம்.
திரும்ப இந்த மாதிரி வச்சு லைட்டாக சுற்றி விடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு இனிப்பான தகவலோட அதே சமயம் உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க தெற்கு திரவை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பிரம்மாண்டமாக ஒரு இளைஞர் வந்து தேநீர் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்காரு. சுமார் 400 பெட்டிகளோட அந்த தேநீர் வளர்ப்பை வந்து அவர் பண்ணுறாரு. இந்த தொழிலை எப்படி இவர் லாபகரமாக பண்ணுறாரு, அதே சமயம் இதோட வளர்ப்பு முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அழகாக இருக்கா?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இந்த தேனீ வளர்ப்பு சம்மந்தமாக வந்து ஒரு தகவல் எடுக்கிறது தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. உங்களை பற்றி நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ வந்து கொடுத்துருங்க.
என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்தகுமார். நான் படித்தது பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். படிச்சுட்டு கொரோனா டயத்தில் தான் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடித்தேன். அது முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கும்போது தேனி பெட்டி வந்து கவர்மெண்ட்லேருந்து தான் கொடுத்தா, தோட்டக்கலைத்துறையிலேருந்து மானியத்தில். இப்போ வாங்கி எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்கும்போது இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் யூடியூப்பை பார்த்து இதை மாதிரி இதை வளர்க்க ஆரம்பித்தேன்.
ம்
இப்போ கரெக்டாக ஒரு 4 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேனீ வளர்ப்பு தொழில் வந்து 4 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
நல்லா தேன் எடுத்து நல்லா சேல்ஸ் பண்ணுறேன். தேனி பெட்டிகளும் விற்கிறேன். எல்லாமே எனக்கு இதில் வருமானம் தான், நல்லா வருமானம் கிடைக்கிற தொழில் தான்.
ம்
லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது.
ம். பிரதர், தேனீ வளர்ப்பு சம்மந்தம் இப்போ தேனீன்னு எனக்கு தோணுதுன்னு வச்சுங்களேன், அது கடிக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஐயப்பாடு இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் முதல்ல நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம். அதாவது தேனி அப்படின்னாவே கொட்டத்தான் செய்யும். அது எந்த தேனியாக இருந்தாலும் கொட்டத்தான் செய்யும்.
ம் ம்.
அப்படிங்கிற போது நம்ம முதல்ல எடுக்கும்போது கொட்டத்தான் செய்யும். ஒரு சில பேர் கொட்டுச்சுன்னா அலர்ஜி வரும், ஒரு சிலர் கை கால் வீக்கம் வந்துட்டு வத்தாது.
சரி. ம் ம்.
அந்த மாதிரி தேனி வளர்ப்பு தொழில் பண்ணணும் அப்படின்னா முதல்ல தேனிட்ட வந்து கொட்டு வாங்கி பழகணும்.
சரி சரி.
கொட்டு வாங்கி பழகிட்டு இது செட் ஆகும் அப்படின்னா தான் பண்ணணும். ஒரு சில பேர் கொட்டினோடனே அலர்ஜி வந்து காய்ச்சல் வரும்.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு அந்த மாதிரி வரல, நல்லா செட்டாக இருந்துச்சு.
ம்
நம்ம தேனீக்கு நிறையா கொட்டு வாங்கியிருக்கோம்.
ம்
மூஞ்சியெல்லாம் கொட்டுச்சுன்னா உடனே வீங்கிரும். எங்கேயும் 2 நாள் வரைக்கும் எங்கேயும் வெளியில் போக முடியாது.
ம் ம் ம்.
இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழகி தேனீக்களோட கற்றுக்கிட்டு தான் இதை வந்து பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் அந்த டெவலப்.
அதுக்கப்புறம்
முதல்ல நீங்கள் எத்தனை பெட்டி வச்சு பார்த்தீங்க இங்கே நம்ம தோப்பில்?
நம்ம முதல்ல வந்து ஒரு 10 பெட்டி வாங்கினோம்.
ம்.
வாங்கி அதை பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு 6 பெட்டி பறந்துடுச்சு.
சரி
அது என்ன காரணம் அப்படின்னா சரியான நிழலில் வைக்கிறது கிடையாது, வெயிலில் வச்சாச்சு.
சரி
ரெண்டாவது எறும்பு போகாமல் இந்த ஸ்டாண்டுக்கெல்லாம் எறும்பு பொடி போடணும், அது பண்ணாத கிடையாது.
சரி.
சரியாக பராமரிப்பு இல்லாமல் ஒரு 6 பெட்டி பறந்து போயிடுச்சு.
ம். பறந்து போயிருச்சுன்னா அது பெட்டியை விட்டு அந்த தேனிலாம் போயிருச்சு.
ஏன்னா பெட்டியை விட்டு போயிடுச்சு. அந்த தேனியெல்லாம் வெளியில் போய் ஏதாவது மரப்பொந்தோ பனை பொந்தோ அந்த மாதிரி பொந்துகளுக்குள்ள போய் வாழ ஆரம்பிச்சிருச்சு.
அது எப்படி நீங்கள் 10 பெட்டி வாங்குனீங்க அப்படின்னா, அந்த 10 பெட்டினா 10 பெட்டி தேனியோட வாங்குவீங்களா? தேனினா ராட்டு அந்த தேனியோட வருங்களா?
தேனியோட தான் இந்த அடை தேனி ராட்டு எல்லாத்தோடையும் கொடுத்துருவாங்க.
மொத்தமாக 10 பெட்டி வரும்.
மொத்தமாக 10 பெட்டி செட்டாக கூட வாங்கிடலாம்.
சரி, செட்டாக வாங்கிக்கலாம். ஆ.
செட்டாக வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்ட போது அதை வாங்கி பண்ண ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் அந்த மாதிரி சரியாக அந்த இடத்துல பயிற்சிகள் கிடையாம வாங்கினது.
சரி.
அதுக்கப்புறம் 6 பெட்டி ஓடிரும் தான் அதை பற்றி தேட ஆரம்பிக்கும் போது அந்த தொழிலை பண்ணலாம், இதுன்னு தொழிலாக ஒன்று இருக்குது, அடுத்த விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி இதை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
அடுத்தடுத்த விஷயங்கள வந்து சரி.
கூலிங்கான இடத்துல
எறும்பு மட்டும் தான் பிரச்சனையா? இல்ல எறும்பு தவிர்த்து வேற வேற எதுவும் பூச்சிகள் எதுவும் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை எல்லாமே பல்லி தோத்தை இதெல்லாம் தேனீகள்லாம் பிடிச்சி சாப்பிடும். ஆனால் ஓந்தான் அந்த அது எல்லாம் வந்து தேனீக்களை பிடிச்சி சாப்பிடும்.
தோத்தைன்னா அந்த இது சொல்றீங்க. ஓ, துவரை. ஆமா. ஆ
அந்த பாம்புனா வந்து பிடிச்சி சாப்பிட வாய்ப்பு இருக்குது.
ஆ, ஆ.
ஆனால் எறும்பு வந்து தேனுக்காக போகும்போது தேனீ அட்டாக் பண்ணிடும்.
அப்படியா? ஆ, ஆ.
ஆமாம், தேனுக்காக தான் போகும் அது. இந்த தேனை எடுத்துட்டோம்னா ஒரு சொட்டு தேன் சிந்துதுல, அந்த தேனை சாப்பிட போகிறது அப்படியே உள்ள பெட்டிக்குள்ள போகும்போது தேனீக்களோட சண்டை போட்டு இது பண்ணும்போது தேனை வந்து தேனீக்கள் வந்து ஏதோ துன்புறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பெட்டியை விட்டு பறந்து வெளியில் போயிடும்.
எறும்பு. ம், ம், ம். ம். பறந்துரும். ஆ, ம். அது மறுபடியும் அந்த அதோட இதுக்கு வராது.
அதுக்கப்புறம் வராது, திரும்ப வராது. வெளியில் போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு வராது, வேற எங்கிட்டா வேற இடத்துக்கு தான் போகும்.
ம், ம்.
வேற ஏதாவது பழைய பெட்டிகள் இருந்தால் அந்த பெட்டிக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை மரப்பு வந்து பனை பொந்துக்குள்ள போகும்.
ம், ம்.
அப்படி இல்லை இடம் கிடைக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே ராட்டை அப்படியே சும்மா உட்காந்துருக்கும் கூட்டமாக, அது ஏதாவது பிடிச்சி சாப்பிட்டாலும் சாப்பிடலாம்.
ம், ம். ம், ம். அந்த மாரி இருக்கும்.
ஏதாவது அழிஞ்சு போக வாய்ப்பு உண்டு.
இப்போ பெட்டி மட்டும் குடுக்குறாங்க இல்லையா பிரதர்? இப்போ ஆக்சுவலா இப்போ பெட்டி மட்டும் வாங்குறாங்க. அது மாரி பெட்டி தனியா வாங்கிக்கலாம், தேனீ தனியா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாப்புல இந்த தொழில்ல இருக்கா? அது எப்படி?
ஆமாம் இருக்குது.
ம், ம்.
இப்போ தேனீக்கள் ஒரு பெட்டியோட மதிப்பு 2000 அப்படின்னா அந்த தேனி பெட்டி ஸ்டாண்டு இதோட மதிப்பெல்லாம் வந்து 2000 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டுக்கு ஒரு 200 போயிடுச்சு அப்படின்னாலும் பெட்டிக்கு ஒரு 500 போயிட்டாலும் மிச்ச காசெல்லாம் தேனிக்கு தான் வரும். 1500 1700 வரைக்கும் தேனியோட விலை மட்டுமே விழுவும்.
விலை மட்டும் வரும். ம், ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளோட, ஏன்னா தேனிக்கு தான் காசு, பெட்டிக்கோ அந்த ஸ்டாண்டுக்கோ கிடையாது.
சரி, சரி.
அந்த உள்ளே இருக்க தேனிக்கு அந்த ஸ்ட்ரென்த்துக்கு நல்லா குவாலிட்டியான பீஸாக இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் காசு.
ம், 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 ம்.
அந்த பெட்டி வந்து வந்து மகாகனி மரம் அப்படின்னா ஒரு 500 வரும், புன்னை மரம்னா 700 வரும்.
சரி.
அந்த மாதிரி மரத்தை பொறுத்து பெட்டியோட ரேட்டு மாறும்.
ம். இந்த பெட்டியோட குவாலிட்டி மாறிக்கிறோம் அப்படி.
மாறு மாதிரி.
தேனீகள்ல எதுவுமே ஒரு சேஞ்சஸ் இருக்கா? இப்போ நம்ம பார்க்குறது கொஞ்சம் தேனீ தான் இருந்துச்சு. அந்த தேனீயோட ஈக்கள்ல வேற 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 வெரைட்டிஸ் எதுவும் இருக்கா?
ஆமாம் இருக்குது.
ஆ.
உலகத்திலே 5 வகையான தேனீக்கள் இருக்குது.
சரி.
நம்ம வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேனி அடுக்கு தேனின்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
நம்ம இந்திய தேனி அடுக்கு தேனி, பாறை தேனி, பொந்து தேனின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்திய நாட்டில் பூர்வீகமாக உள்ள தேனி அங்கங்கே பனம் வந்து மரப்பொந்துக்குள்ளே அடுக்கடுக்கு அடை கட்டியிருக்காங்க, அடுக்கு தேனின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்
பெரும்பாலும் நீங்க அடுக்கு தேனீன்னு சொல்றது ரெகுலரா நம்ம நம்ம ஊருக்குள்ளலாம் பார்ப்போம்ல, அந்த மரம் மேலலாம் கட்டியிருக்கோம்ல, அதே தேனீ தான் இங்கேயும் வளருது அப்படிதானே?
ஊருக்குள்ள. அதே அடுக்கு தேனி தான் இது. இந்த மரப்பு அடுக்கடுக்கு அடை கட்டியிருக்காது.
ம், ம்.
இதே இன்னொரு தேனி கொம்பு தேனின்னு இருக்குது.
ம்.
ஒத்த அடை கட்டி சின்னதாக இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி பூஞ்செடி இதெல்லாம் கட்டியிருக்கும், அது கொம்பு தேனின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறம் மலைத்தேனி அப்படிங்கிறது பெரிய பெரிய மலையில பில்டிங்கில் கட்டியிருக்கும், அது மலைத்தேனின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம அந்த பெரிய ஹில் ஸ்டேஷன்லாம் போய் பார்த்தோம்னா ரொம்ப பெருசா இருக்கிறாப்புல இருக்கும் அந்த தேனீகள்.
பெருசாக இருக்கும். அது ஒரு 5 அதான் ஒரு 5 தேனி கொட்டினா கூட ஆள் இறக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அதில்.
அந்த மாரி ஒரு இது இருக்கு.
அது ராக் பீ அப்படின்னு சொல்லுவாங்க அது.
சரி.
அப்புறம் இன்னும் வேறு பார்த்தீங்கன்னா கொசு தேனி அப்படிங்கிறது இந்த வீட்டில் இருக்க ஒரு கரண்ட் பாக்ஸு, சுவிட்சு போர்டு, செவத்துல அதெல்லாம் கட்டியிருக்கும் சின்ன சின்னதாக.
ம். சரி.
அதோட தேனோட மதிப்பு 4000 வரும் கிலோ.
ம், ம்.
ரொம்ப மருத்துவ குணமுள்ள தேன், சின்ன கொசு மாதிரி தான் இருக்கும். அது கொட்டா அது கடிக்கத்தான் செய்யும்.
கொசு தேன். அது நீங்க வளர்ப்பு முறையில கொண்டு வர்ற வளர்க்கலாம்.
அதுவும் வளர்க்கலாம்.
ஆ.
வளர்க்குறதுக்கு ஏற்ற தேனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான தேனி தான் வளர்க்க முடியும். அது கொசு தேனி ஒன்று, அடுக்கு தேனி ஒன்று, இன்னொன்று இத்தாலிய நாட்டில் உள்ள அடுக்கு தேனி.
சரி. ம். ம், ம்.
அதை இன்புட் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே வளர்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய லெவலில் அதை பண்ண முடியாது.
சரி.
ஏன்னா அதுக்கு அதிக பூக்கள் வேணும்.
ம். ம், ம், ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு பெட்டிக்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ தேன் வரை சாப்பிடணும். அது அந்த அளவுக்கு தேன் இருந்தால் தான் 5 கிலோ தேன் 10 கிலோ தேன் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தான் எக்ஸ்ட்ரா வர தேனை தான் தேன் சேகரிக்க முடியும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பூக்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சில இடத்துல பண்ணுறாங்க.
அப்படியா? ஆ. இல்லை, இப்போ இந்த விஷயமே நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னதுமே உங்களை பற்றி கேள்விப்பட்டதுமே இதுவுமே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஆனால் இப்படிலாம். சரி சரி.
ஏன்னா வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லுவாங்க தண்ணிலாம் இல்லை, இந்த போக்குவரத்து இல்லை அப்படிங்கிற போது இதில் வந்து பூக்கள் இதாகி அதுலேருந்து தேன் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய இதான வேலை தான், ஒரு காம்ப்ளிகேட்டடான வேலை தான்.
ஆ இல்லை. ஆமாம் ஆமாம்
மலையில் உள்ள மக்கள், அதாவது மலைவாழ் மக்கள் தேன் எடுக்கிறாங்க, இப்போ நாகர்கோவில் சைடு எடுக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு பாசிபிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சைடில் உங்களுக்கு எவ்வளோ விதத்தில் இது பாசிபிளாக இருக்குது, இந்த தொழில் வசதியாக இருக்குது?
அதாவது இந்த தேனீக்கள் வந்து நம்ம நாட்டு தேனி, இந்திய தேனி, அடுக்கு தேனி.
ம்.
அதனால வந்து இந்த தேனி வந்து 300 அடியில் ஆள்கிட்ட கேட்டி அப்படின்னா அதிக அளவில் இருந்திருக்கு நம்ம தேனி.
ம். ம்.
ராமநாதபுரம் மாவட்டம் எங்கே பார்த்தாலும் தேனி அடுக்கு தேனி பொந்து தேனியாக தான் இருந்திருக்கு.
ஆ.
ஆனால் காலப்போக்கில் அந்த மருந்து அடிக்கிறது இந்த காரணங்களால் தேனீக்கள் அழிஞ்சு போயிடுச்சு.
ம். விவசாய முறை வந்து மாற்றனால வந்து.
மாறுறனால அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
முதல்லாம் இப்போ சொல்லுவாங்க, நாங்களாம் தேன் எடுத்து விற்போம்டா, டன் கணக்கில் தேன் எடுத்து விற்போம், 5 ரூபா 10 ரூபாய்க்கு தேன் எடுத்து விற்போம், அந்த அளவுக்கு தேன் கிடச்சிச்சு டிஸ்ட்ரிக்ட்லேயே.
ம். நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயே. ஆமாம். ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்களே கண்ணில் பார்க்க முடியல, அழிஞ்சு போயிடுச்சு எல்லாம் அப்படிங்கிறப்ப அதனால வந்து தேனீக்கள் இல்லை, அவ்வளோதான் காரணம் தவிர மற்றபடி.
ம். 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 இல்லை, நம்ம வளர்ந்த முறையில் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. நம்ம சின்ன வயசுலலாம் நிறைய தேன்ராடு பார்ப்போம், அடிக்கடி போய் நம்ம போய் எடுப்போம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ தான் வந்து அதோட தொழில் சம்பந்தமாக வர்றதுனால இது அழிஞ்சு போனதுக்கு காரணம் வந்து விவசாய முறையில் ஏற்பட்ட மாற்றமாக தான்.
ஆமாம். விவசாயிகள் மற்ற கெமிக்கல் இந்த மாதிரி வந்தனால தேனீக்கள் அழிஞ்சு போயிடுச்சு. மற்றபடி தேனீக்களை வளர்க்க முடியாமலாம் கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம ஊரில் நிறைய கருவம் பூக்கள் இருக்குது, தென்னம்பூக்கள், அந்த மாதிரி பூக்கள் தான் தேனீக்களுக்கு மெயின்.
ம். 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 ம்.
பூக்கள் எங்கே இருந்தாலும் தேனீக்கள் வந்து வந்துடும்.
ம். ம்.
ஆனால் காலப்போக்கில் வந்து இந்த காரணங்களால் வந்து மழையோட அளவு குறைஞ்சிருச்சு.
ம்.
இதனால வந்து தேனீக்கள் அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
மற்றபடி அந்த காலத்து ஆளுக்கிட்டலாம் கேட்டிங்கன்னா நிறைய தேனீக்கள் இருக்குமா.
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சதுமே வந்து 20 கிலோ 30 கிலோ வரை அழிப்பாகலாம்.
அதுவே ஒரு பெரிய வருமானம் வரும்.
வருமானம் வருமா அவங்களுக்கு, வியாபாரம். இப்போ அந்த இது தொழிலே இல்லாமல் போயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
ஆமாம், தேனீக்கள் இல்லை அப்படின்னா தேனீக்கள் அழிஞ்ச 4 வருஷத்துல இந்த உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தேனீக்கள் அதனால மகரந்த சேர்க்கைக்கு ஒரு 90லேருந்து 80% வச்சு தேனீக்கள் மட்டும்தான் மகரந்த சேர்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முக்கிய பங்கு இருக்கு.
முக்கிய ஆயில் மருந்து சேர்க்கைக்கு. ஒரு தேனி பெட்டி வந்து புது தேன் பெட்டியாக வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஸ்டாண்டு இருக்கும். இது வந்து ஸ்டாண்டு வந்து நிறையா மாடலில் கொடுப்பாங்க. மரக்கட்டை ஸ்டாண்டு, டேபிள் ஸ்டாண்டு, அந்த மாதிரி எந்த ஸ்டாண்டு கொடுக்குறாலோ அந்த மாதிரி இடத்துல வச்சுக்கிறோன்னு.
சரி சரி சரி. ம்.
இதுக்கு கீழே உள்ள இது வந்து பலகை வந்து பாட்டம் போடுன்னு சொல்லுவாங்க, அடிப்பலகா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
இந்த பலகையில் உள்ள தூசியை தான் நம்ம வந்து சுத்தம் பண்ணணும் வாரத்துக்கு ஒரு தடவை.
ம்.
இல்லைன்னா அது வந்து வேக்ஸ் மாத் அப்படிங்கிற புழு பிடிக்கும். அப்புறம் வந்து இந்த பாக்ஸ் வந்து புருடு சேம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
புருடு அதாவது புழு அறை. இதில் தான் வந்து இந்த ராணி தேனி மட்டும் ஒரே ஒரு ராணி தான் இருக்கும் ஒரு பெட்டிக்கு.
சரி.
மற்ற வேலைக்கார தேனீக்கள் இருக்கும், கொஞ்சம் ஆண் தேனீக்கள்லாம் இருக்கும்.
ம்.
இந்த பெட்டியை தான் வந்து இதுதான் வந்து புருடு பாக்ஸ் சொல்லுவாங்க. இதில் உள்ள தேனை நம்ம வந்து எடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு மேலே வைக்கிறது இது வந்து சூப்பர் சேம்பர், அதாவது தேன் அறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ம்.
இதில் வந்து 5 சட்டம் இருக்கும். இதில் உள்ள தேனை தான் நம்ம எடுக்கணும்.
ம்
அந்த தேனை எடுத்தும்போது அடை கட்டி வளர்த்து கொண்டு வரும்.
ம்.
இதில் வந்து 6 சட்டம் இருக்கும்.
அந்த கீழே உள்ள இது அறையில் உள்ளதை நம்ம எடுக்கக்கூடாது.
இந்த கீழே உள்ள
எடுக்கக்கூடாது. இதுலேயும் தேன் இருக்கும், எடுக்கக்கூடாது. ப்ரூட் பாக்ஸ் சொல்லுவாங்க, ப்ரூட் பாக்ஸ்னு. இதில் 6 சட்டம் இருக்கும்.
சரி சரி.
ம் ம்.
இது வந்து எடுக்கக்கூடாது. இது வந்து இதில் தேன் இருக்கும்.
இது எப்படி நம்ம ராணி தேனிங்கிறது எதுவும் கண்டுபிடிக்க முடியுமா?
இந்த ராணி தேனி வந்து ரெட் கலரில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
பெருசாக இருக்கும்.
பார்ப்போம். இது வந்து பேர் வந்து மூடின்னு சொல்லுவாங்க.
ஆ, மூடி எப்படி இருக்கு?
எவ்வளோ தேனி இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி தேனீக்கள் வந்து மூடியில் வந்து உட்காரும்.
டிஸ்டர்ப் பண்ணிடணும்.
தேனீக்கள் இந்த புதுசாக எடுக்கிற ஆள் நம்ம வந்து பயப்படாமல் திறக்க இது பண்ணுறோம்.
ம்
ஆ.
புதுசாக பண்ணுற ஆள் கன்ஃபார்ம் ஸ்மோக்கர் வாங்கி வச்சு லைட்டாக அந்த மாதிரி புகை போடணும். போடும்போது தேனீக்கள் வந்து மயக்கமாயிரும். அதுக்கப்புறம் வேலை செய்யலாம் எடுத்து. இல்லை அப்படின்னா லைட்டாக கொட்ட தான் தெரியும்.
ம். ஸோ இது ஃபுல்லாகவே இருக்குது அப்படி தானே? இது இந்த 2 அடுக்கு முறையில் இருக்குதுல்ல, அதுக்கு எதுவும் விளக்கங்கள் இருக்கா? இப்போ கீழே உள்ள அடுக்கு வந்து ம்.
ஆமாம், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் தேன் எடுக்க போகிறோம். சூப்பர் சேம்பரில் இந்த அறையில் தான் தேன் எடுப்போம்.
ம்.
சரி சரி
இந்த அறை வந்து இந்த மாதிரி தான் மேலே உட்காரும்.
சரி.
புருடு பாக்ஸில் இந்த அளவுக்கு மேலே தேனு தான் இருக்கும்.
ம் ம்
கீழே புழு.
கீழே வந்து முட்டை புழு குஞ்சு எல்லாமே இருக்கும்.
ம்
இதில் இருந்து மேலே வந்து தேன் தான் இருக்கும்.
ம் ம்
அப்போ எக்ஸ்ட்ரா தேன் கட்டும். இந்த தேனை நம்ம எடுக்கணும். இது வந்து அது உணவுக்கா அது குஞ்சு இருக்கா அவ்வளோ தேனு.
ஆ.
இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கட்டுற தேனை தான் நம்ம தனியாக எடுக்கிறோம்.
ம்
அதுக்கு தான் புருடு சேம்பர் சூப்பர் சேம்பர் தனியாக பிரிச்சிருக்கோம்.
ம் ம்.
அதான் தேன் ராட்டில் கூட அந்த மேலே உள்ளதுல தான் தேன்.
தேனி பெட்டிலாம் ஒரே பெட்டி.
மேலே உள்ள ராட்டெலாம் தேன் இருக்கு.
கீழே.
மேலே மட்டும் தான் தேன் இருக்கும், கீழே தேன் இருக்காது. இந்த கொம்பு தேன், இந்த மலை தேன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது ஸோ மொத்தமாக நம்ம எடுத்து பிச்சு போகிறதுல எல்லாத்துலேயுமே வந்து அந்த தேனுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாப்புல தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ காட்டில் வந்து தேன் எடுக்கிறது கூட நம்ம அந்த குச்சி இருக்கும், அந்த குச்சிக்கு மேலே உள்ள தேனை மட்டும் தான் எடுக்கணும்.
மேலே தான் இருக்கும். ஆமாம்.
கீழே வந்து தேன் இருக்காது.
ம் ம்
அதை பார்த்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா அது தேனீக்கள் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
திரும்ப தேன் வச்சு எடுத்துனா தேனி அப்படியே அழியாமல் பார்த்துக்கிடலாம்.
கரெக்ட்.
நம்ம மக்களுக்கு தெரியாமல் அப்படியே ஃபுல்லாக வெட்டிடுவாங்க. வெட்டி இந்த குஞ்சை பிச்சு போட்டு தேனை புழிஞ்சு எடுப்பா, அது வேஸ்ட்டாக தான் போகும்.
ம் ம் ம்.
அதில் தான் அந்த காட்டில் வாழ்கிறது வந்து எப்படி வளருதோ அதை டெக்னிக்காக பெட்டியில் வச்சு வளர்க்குறாங்க.
அது மெக்கானிசம் வந்து இந்த மாதிரி இருக்கு.
மெக்கானிக்ஸ் வந்து கொண்டு வந்து இதில் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சூப்பர். எத்தனை வகையான தேனி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க? ராணி தேனி.
இந்த 3 ஒரு பெட்டிக்கு வந்து 3 வகையான தேனி இருக்கும். ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி.
சரி சரி. இது ஆண் தேனி, வேலைக்கார தேனி, ராணி தேனியா?
ராணி தேனி, ராணி தேனி தான் மெயின்.
சரி
மற்றபடி வேலைக்கார தேனி தான் வந்து தேன் எடுக்கிறது, மற்ற வேலைகள் ஃபுல்லாக செய்யும்.
சரி. ம்
ஆண் தேனி வந்து இனப்பெருக்கிறது மட்டும் தான் யூஸ் ஆகும். பெரும்பாலும் இந்த ராணி தேனி ஆண் தேனியை வந்து இனப்பெருக்கிறது மட்டும் வச்சுக்கிட்டு மறுபடி கொண்டு ஓட்டுறோம்.
ம்
ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை வந்து வாழ்க்கையில் வர ஒரு ஆண் தேனி வந்து 3 வருஷம் உயிர் வாழும்.
ம்.
அந்த 3 வருஷத்தில் ஒரு தடவை தான் இனச்சேர்க்கையே செய்யும் ராணி தேனி.
இது ராணி தேனி. ம்
ஆமாம், அப்புறம் இனச்சேர்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆண் தேனியில் ஃபுல்லாக ஒன்று கொன்றும், இல்லை இதாக பண்ணி விட்டுரும்.
ம்.
இப்போ வந்து கொட்டை வரல. இந்த மாதிரி டயத்துலாம் சும்மா அப்படியே கையில் எடுக்கலாம், கொட்டாது.
பாப்பா
நான் எடுக்கலாமா?
பயப்படுங்கிறது தேவையில்லை.
கடி விடுமோ?
கடிச்சிது.
திடீர்னு கடிச்சு
கடிச்சிரு. ஏன்னா இது ரொம்ப சென்ஸ் அதிகம் தானே. என்ன
ஆமாம், லைட்டாக அதிர்வுகள் இருந்தாலும் அதை பார்த்தா கட்டும்.
லைட்டாக பயந்து உதறிட்டேன்டா.
உதறிட்டு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா ஆரம்பிச்சிடறேன்.
ஆமாம், கன்ஃபார்ம் கட்டும்.
இது உள்ளே போகிறது சின்ன சின்ன ஹோல்ஸ் இந்த பின் இதில் இருக்குது, இதுலேருந்து போகுது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
சரி. ஸோ ஹோல்ஸ் வந்து கீழே இருக்குது, கீழேருந்து போய்க்கிறோமா?
ஆமாம், கீழே இருந்து போய்க்கும்.
ம்.
தேனீக்களுக்கு அந்தந்த
இந்த வேலைக்கார தேனி தான் ராணி தேனியா மாறுமா?
இல்லை, அதாவது ஒரு வேலைக்கார தேனி பொரிச்சு வர்றது வந்து ஒரு 5-6 நாளில் பொரிச்சு வந்துடும்.
ம்.
ஆ.
இந்த ராணி தேனி மட்டும் 9 நாள் ஆகும் பொரிச்சு வர்றதுக்கு.
ம்.
இந்த 9 நாள் வந்து ராயல் ஜெல்லி அப்படிங்கிற உணவை மட்டும் தான் சாப்பிடும் அது.
ஆ, அது ஏதோ தலையிலேருந்து வரும்.
ம்.
ராயல் ஜெல்லி அப்படிங்கிறது இந்த வேலைக்கார தேனியோட தலையில தான் சுரக்கும்.
ஆ.
அதைத்தான் தேனீக்கள் வலிச்சு அந்த தேனீக்கு ஊட்டி விடுறதுனால அந்த ராணி தேனி மட்டும் 3 வருஷம் உயிர் வாழும். இது ஃபுல்லாக 60 நாள் தான் உயிர் வாழும்.
ம்.
ஆ.
அந்த ராயல் ஜெல்லியுமே வந்து மார்க்கெட்டில் இருக்குது அப்படிதானே?
மார்க்கெட்டில் உண்டு. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் ஆகுது ஒரு கிலோ. அது
ஆமா, அது ஏதோ தேன்ல கலந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்.
அதில் பவுடர் பண்ணி வரும். அது
ஆ.
ம்.
அது ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். அது அந்த ராணி இல்லாத பெட்டியில் வந்து இந்த கீழே கட்டும் அந்த ராணி உருவாக்குறதுக்காக.
ம்.
ஆ.
அதை பிச்சு உள்ளே பார்த்தோம்னா அந்த ஒரு முட்டை புழுவும் ஜெல்லும் இருக்கும்.
ஆ.
ம்.
அந்த புழுவை எடுத்து வெளியே போட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெட்டிக்கு வந்து கொஞ்சம் தான் கிடைக்கும்.
ஆ.
லைட்டு அவ்வளோதான் கிடைக்கும். அதை ஃபுல்லாக சேகரித்து தான் வந்து சேல்ஸுக்கு கொண்டு வருவாங்க. அதை ஃபுல்லாக பவுடர் ஆக்கி கொண்டு வருவாங்க.
ம். ம்.
ஜெல்லியாகவே சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதோட மதிப்பு மார்க்கெட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு போகுது. தேனியோட விஷம் அது மாதிரி தான் பல கோடிக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
ம்.
நிறையா மருந்துகள் தயாரிக்கிறதுக்காக தேனியோட விஷம் போகுது. அதுக்கும் தனியாக பிரிக்கிறதுக்கு மிஷின்லாம் இருக்குது.
ம். இல்லை
இது குஞ்சு பொரிச்சு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு.
வெளில வந்துட்டு தெரியுதா? அந்த வெளில வருது பாரு, ஒரு நல்ல சீனு. வெளில வருது, வெளில வருது, வந்துடுச்சு.
ம்.
முட்டை பொரிச்சு வந்து இளங்குஞ்சு. இது தலையில தான் ராயல் ஜெல்லி அப்படிங்கிற உணவு இருக்கும்.
எல்லாம் கொஞ்சம்.
ஆ.
இதை வந்தோடனே ராணிக்கு கொடுக்கும். இதுக்கு தான் வேலை. ஒரு தடவை
ஆனால் அது ஒரே ஒரு சகஜமாக எல்லாம் இருக்கிறப்பல தான் இருக்கும் அப்படித்தானே? வேலைக்கார தேனி மாதிரி தான் ராணி தேனியும் இருக்கும்.
ராணி தேனி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும்.
ம்.
அதுக்கு பாவம்.
தானே தெரியலையே.
இதுதான் ஆண் தேனி.
இந்த கருப்பா இருக்கு.
ம். ஸ்கூல்லையா?
இதுதான் ஆண் தேனின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் தேனிக்கு வந்து கொடுக்கு இருக்காது, இனப்பெருக்கம் செய்கிற உணவு.
ஸ்கூல்
அதனால் இது வந்து கொட்டாது. நல்லா கருப்பாக இருக்கும். நல்லா வித்தியாசம் தெரியும் இந்த தேனிக்கும் இந்த தேனிக்கும்.
ஆ, தெரியும் தெரியும் நல்லா. ஆண் தேனி.
இந்த பார்த்து நீட்டாக பார்க்கலாம்.
ம், தெரியும்.
ஓகே.
ஓ, அதான் ராணி தேனி.
ஆமாம், அந்த வயிறு பகுதி மட்டும் பெருசாக இருக்கும்.
ஆ.
நல்லா சேஃபாக இருக்கும்.
இல்ல.
பிரதர், இது போட்டால் தான் வந்து இந்த தேன் எடுக்க முடியுமா?
ஆமாண்ணா, இது வந்து ஸ்மோக்கர். இது பேர் வந்து ஸ்மோக்கர்னு சொல்லுவாங்க.
சரி
இதுக்குள்ளே வந்து தேங்காய் நார் போட்டு லைட்டாக தீ கொளுத்தி விட்டோம்னா இந்த மாதிரி புகையும்.
சரி சரி.
வேறு எதுவும் போடக்கூடாது. தேங்காய் நார் இந்த மாதிரி இயற்கையில் தான் போடணும். அந்த மண்ணெண்ணெய் இல்லைன்னா எதுவும் ஊற்றி இந்த மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது.
எதுவும் ஊற்றக்கூடாது. சரி சரி
இந்த ஈக்கள் இறந்துரும். அந்த மாதிரி இது மட்டும் லைட்டாக அடித்தோம் அப்படின்னா அந்த ஈக்கள் லைட்டாக மயக்கத்துக்கு போயிடும்.
சரி.
அப்போ உங்களுக்கு வந்து கொட்டாது. கொஞ்ச நேரம் மயக்கமாயிடுச்சு இல்லை அப்படின்னா கொட்டும்.
ம் ம் ம். ம். நமக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு தான், கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான்.
ம்.
லைட்டாக தான் அடிக்கணும். இந்த மாதிரி எடுத்து லைட்டாக அடிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஈக்கள் இருந்தால் அப்படி உதறிடணும் தான்.
ம். ம். அதையும் தாண்டி ஒன்று ரெண்டு உங்களை நம்மளை கடிக்கத்தான் செய்யும்.
கடிக்கத்தான் செய்யும். அது தேனீக்கள் இது கொட்டத்தானே செய்யும்.
ஓகே. ஆ. ஆமாம்
ஏன்னா அது கஷ்டப்பட்டு சேகரித்த தேனை எவ்வளோ நாள் நம்ம எடுக்கிறோமா ஈஸியாக. அதனால் அது கன்ஃபார்ம் கொட்டத்தான் செய்யும்.
ஆமாம்.
இப்போ லைட்டாக இந்த மாதிரி புகையை போட்டு எடுத்துகிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தேன் எடுத்துக்கணும்.
தனியாக வச்சிடணும்.
எல்லாத்தையும் புகையை போட்டு இந்த மாதிரி லைட்டாக அடிச்சுட்டு இப்படி நல்லா ஈக்களப்பெல்லாம் உதறி விட்டு
ம். ம்.
அது எப்படி எடுக்கும்போது கண்டுபிடிச்சிருவீங்களா அந்த ராட்டில் தேன் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களா?
ஆமாம், அது எப்படி பார்க்குறது அப்படின்னா இந்த மாதிரி சீல் பண்ணிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி சீல் பண்ணி தெரியுதா, மெழுகு போட்டு அடைச்சிரும்.
ம். ஆமாம். ஆ ஆ.
தேனீக்கள் வந்து பூவில் வந்து எடுக்கிறது வந்து நெக்டார் அப்படின்னு இனிப்புச்சுடைய ஒரு வாட்டர் தான். அதை எடுத்துகிட்டு வந்து தேனீக்கள் தான் வந்து தேனை வந்து மாற்றும்.
சரி சரி. மாற்றுது. ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து வயிற்றுக்குள்ள வச்சு உமிழ்நீர் வந்து சுரந்து அதை தேனை வந்து மாற்றி உள்ளே வச்சு திரும்ப வந்து வாட்டர் வந்து இதில் சேர்ந்துடக்கூடாது இந்த தேனில் அப்படிங்கிறதுக்காக மேலே மெழுகு போட்டு மூடிடும்.
ம். சரி சரி. ஆ.
ஈரப்பதம் காற்று அடித்தா தேனுக்குள்ளே வந்து தண்ணி போயிரும்ல, அதனால திரும்ப மெழுகு வச்சு மூடிடும்.
தண்ணி போயிடும். ஆ. ம் ம்.
இந்த மாதிரி மெழுகு வச்சு மூடினதுக்கப்புறம் நம்ம தேன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சீல் பண்ணாமல் இருக்குது. இந்த மாதிரி சீல் பண்ணாமல் இருந்தால் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம்
ஆமாம். இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்களா, இப்போ மறுபடியும் உள்ளே வச்சுட்டா கூட பிரச்சனை இல்லையா, இல்லை எப்படி?
உள்ளே வச்சுட்டாலும் பிரச்சனை இல்லை, தேனை எடுத்தாலும் நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம் அப்புறம்.
நம்ம வந்து இதை வந்து ஹீட் பண்ணணும். தேனை வந்து புளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வாட்டர்லாம் எடுக்கணும்.
சரி சரி சரி.
அந்த ப்ராசஸ் பண்ணும்போது தேன் கரெக்டாக வந்துடும்.
ம்
அந்த மாதிரி சீல் பண்ணிடுச்சுன்னா எதுவும் பண்ண தேவையில்லை. தேனீக்களே இதில் உள்ள வாட்டர் வந்து எடுத்துருச்சு.
ம் ம். அப்படிங்கிற போது கம்ப்ளீட்டாக எல்லாமே தேனாக தான் இருக்குது.
தேனாக தான் இருக்குது இதில்.
ம் ம் ம்
இந்த தேன் வந்து கெட்டு போகாது. ஆனால் இந்த மாதிரி சீல் பண்ணாமல் எடுத்தோம்னா கன்ஃபார்மாக வந்து தேனை வந்து வாட்டர்லாம் எடுக்கணும்.
ம். இன்னும் அதுக்கு ஒரு வேறு ப்ராசஸ் இருக்கோ?
புரியுதா? ஆமாம், தேன் ஹனி ப்ராசஸ் இருக்குல்ல,
சரி சரி. ம்.
ஆமாம், ஹனி மியூசியத்துலலாம் அந்த மாதிரி தெரியும்.
இந்த ஹனி
ஆமாம், நாங்கள் ஒரு மியூசியத்தில் பார்த்தோம், ஹீட் பண்ணி தனியாக மட்டும் எடுக்கிறதுக்கு.
தேன் மட்டும் தனியாக தேனை வாட்டர் தனியாக பிரித்து எடுத்தால் தான் அது கெட்டு போகாம இருக்கும்.
தேனை எடுத்து கெட்டு போகாது. இந்த பாய்லர் மெத்தடில் வந்து ஹீட் பண்ணணும்.
ம் ம் ம்.
தண்ணிக்குள்ளே வந்து தேனை வச்சு ஹீட் பண்ணுவோம். பாய்லர் மெத்தடில் ஹீட் பண்ணணும். இல்லைன்னா வெயிலில் வச்சோம்னா ஒரு 2 நாள் வெயிலில் வச்சோம் அப்படின்னா அந்த வாட்டர்லாம் ஆவியாகி போயிடும், தேன் மட்டும் இருக்கும்.
ம் ம் ம். தேன் மட்டும் இருக்கும். ம்
அந்த மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணலாம் அப்படின்னா தேன் வந்து நுரையடிச்சு புளிச்சிரும்.
ம். அதான் அந்த தேனை பற்றி திடீர்னு ஒரு சில கடைகள்லாம் வாங்கும்போது நுரை அடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம், புளிக்கிறது, இதெல்லாம் வந்து.
அந்த நுரை அடிக்கிறது புளிக்கிறது புளிக்கிறது அதான் கரெக்டாக ப்ராசஸ் பண்ணலை அப்படின்னா வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் தேன் வந்து புளிச்சிரும்.
ஆ. மற்றபடி நம்ம எடுத்து இந்த மாதிரி ராட்டில் பியூராக உள்ள ராட்டில் வந்து தேன் வந்து கெட்டே போகாது.
புளிச்சு நுரை அடிச்சிடும்.
நம்ம எவ்வளோ நாள் வேணால் வச்சு சாப்பிட்லாம்.
அதாவது இந்த மாதிரி சீல் பண்ணிருச்சு அப்படின்னா கெட்டு போகாது.
ம் ம்.
சீல் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து தேன் வந்து ப்ராசஸ் பண்ணணும்.
ப்ராசஸ் பண்ணி தான் இது பண்ணணும்.
இந்த மாதிரி இந்த சைடில் உள்ள சீல் பண்ணாமல் இருக்குது.
ம் ம்.
அதனால தேனை கன்ஃபார்ம் ப்ராசஸ் பண்ணணும். பாய்லர் மெத்தடில் ஹீட் பண்ணணும், இல்லை வெயிலில் வச்சு எடுக்கணும்.
ம் ம். ஆ ஆ.
இல்லைன்னா அப்புறம் வந்து மலைவாழ் மக்கள்லாம் என்னன்னா இரும்பு கம்பியை காய வச்சு தேனுக்குள்ளே போட்டுருவாங்க.
அப்படியா? ஆ ஆ.
அந்த மாதிரி இது. சரி, தேன் எடுக்கணும் போமா?
ம். இது நார்மலாக சுற்றுறது தான்.
இது சுற்றுறது தான் தேன் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு மெக்கானிசம். அப்படிதானே பிரதர்? இது
ஆமாம் ஆமாம்.
இப்படி சுற்றினா சுற்றுது, இப்படி ஸ்டாப் ஆகிக்கிறது. இது நீங்களா ரெடி பண்ணாதான் அப்படி தனியாக வாங்கினதானா?
இல்லை, இது தனியாக வாங்கினது தான். ரெடி பண்ணால் பண்ணலாம், தனியாக செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க இதுக்குன்னு.
ஆ.
சரி சரி சரி. இது மார்க்கெட்லேயும் இருக்கா அப்படி?
இது மார்க்கெட்லேயும் இருக்குது. இதோட மதிப்பு வந்து 1500 ரூவாலேருந்து 7000 ரூவா வரும்.
ம். அந்த ரேஞ்சு வரையும் இருக்குது.
குவாலிட்டியை பொறுத்த வரையும் மாறி போயிட்டே இருக்கு.
சரி சரி. இது வந்து தேனை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு.
தேனை மட்டும் பிரித்து இந்த மிஷின் வச்சு தேன் எடுத்தோம் அப்படின்னா இந்த அடையப்பெல்லாம் கட் பண்ணி புளிவாங்கல்ல பழங்காலத்தில்,
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புழிஞ்சு எடுத்தாலும் அடையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
சரி. ஆ.
இந்த அடை கட்டுறதுக்கே தேனீக்கள் வந்து ஒரு மாதம் ஆகும். ஒரு அடை கட்டுறதுக்கு குறைஞ்சு 4லேருந்து 5 கிலோ தேனை குடிச்சா தான் அடை கட்ட முடியும்.
சரி.
ஆ.
அப்படியா? ஆ ஆ.
ஆமாம், நம்ம வந்து இந்த தேனில் அந்த மெழுகை மட்டும் சீவிட்டு இதில் போட்டு சுற்றினோம் அப்படின்னா தேன் மட்டும் தெரிச்சு வெளியே வந்துடும்.
சரி. ம்.
அப்புறம் தெரிச்சு வந்த உடனே அந்த தேனை மட்டும் நம்ம அதில் பாத்திரத்தில் எடுத்துட்டு மிச்சம் அடையை எடுத்து உள்ளே அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா பெட்டிக்குள்ள வேலை மிச்சம்.
தேனீக்கு வந்து வேலை மிச்சம்.
திரும்ப தேனை மட்டும் தான் சேகரிக்கும்.
ஆ சரி சரி. ஆ.
அதனால தான் 10 நாள் 15 நாளில் தேன் எடுக்கலாம் அப்படிம்பாங்க.
சரி, ரைட்டு.
பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா உடனே தேன் எடுக்கலாம்.
ம்.
அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தேனீக்கள் சீல் பண்ணியிருக்கும்ல, அதை வந்து அறுத்து எடுக்கணும்.
ஆமாம், அது க்ளோஸ் அப்.
இந்த மாதிரி மெழுகு வந்து லைட்டாக மேலாப்பெல்லாம் சரி, ரொம்ப அறுத்தோம் அப்படின்னா தேனீக்களுக்கு அதிக வேலையாயிரும்.
ம்.
லைட்டாக அறுத்தா போதும் இந்த மாதிரி.
இது வெளியில் எடுத்துடலாமோ? வா, சூப்பராக இருக்கு. இதில் வச்சுக்கலாமா அது?
இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா தேன் மட்டும் இந்த தெரியுதுல நல்லா தெரியும் தெளிவாக.
ஆ.
ம்.
அதேமாதிரி திருப்பி இந்த சைடும் அறுத்துடணும். ரொம்ப ஆழமாக அறுத்துடாம லைட்டாக இருக்கும்.
ம். பா, சூப்பராக இருக்குது. நீ வீடியோ எடு.
பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. அதை அப்படியே வாங்கி பேச அதில் போட்டுருவோமா இல்லை?
அவ்வளோ. இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சிடணும். இந்த சைடு அடுத்து அடுத்து இந்த மாதிரி இப்போ லைட்டாக சுற்றணும். இந்த மாதிரி வேகமாக சுற்றினா அடை உடஞ்சிரும்.
ஆ.
இந்த மாதிரி லைட்டாக சுற்றுனீங்க அப்படின்னா இல்லைன்னா தேனெல்லாம் வந்து தெரிச்சு அப்படியே வெளியில் போயிட்டுருக்கு.
ஐயோ,
ஆ ஆ. கீழேயே ஆல்ரெடி அந்த தேன்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா இந்த சைடு உள்ள தேனெல்லாம் போயிருக்கு, வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
இந்த சைடு உள்ள தேன் இருக்குது.
இருக்குது.
இப்போ மாற்றி வச்சு சுற்றணும் இப்படி.
மறுபடியும் மாற்றுங்க.
ஆமாம் ஆமாம், அடையை லைட்டாக மாற்றணும். இந்த அடை உடஞ்சிருச்சு,
ம்.
என் கையில் சூப்பரான 2 பொருளை கொடுத்து என்னை ஸ்டாப் பண்ணிட்டியா? ஆ சரி,
இந்த அடை உடஞ்சிருச்சு.
ஒரு இடம் உடஞ்சிருச்சு.
ஆமாம், ரப்பர் பேண்டு போட்டு வச்சோம்னா உடையாது.
ஆ.
பையன் மெதுவாக சுற்றணும், இல்லைன்னா அதிர்வில் உடஞ்சிரும். இந்த மாதிரி திரும்ப இந்த மாதிரி வச்சு நீட்டாக சுற்றிடணும்.
ம் ம்.
பார்த்தா தெரியும்.
ஆமாம். உள்ள ஃபுல்லாக தேன் இருக்குது. ம்.
போய் ரெண்டு அடை தான் எடுத்தோம். ரெண்டு அடையில் எவ்வளோ தேன் இருக்கும்?
ஆமாம்.
ஒரு அரை கிலோ தேனுக்கு மேலே வந்து சேர்ந்துருச்சு கீழே வருது.
இதுல 1/2 கிலோ வந்துருமா?
இதே அரை கிலோ
அப்பா.
பாட்டில் இருக்கேன் ஊற்றி காட்டுறேன்.
ம்.
அரை கிலோ தேன் அளவுக்கு வந்து கீழே போய் சேர்ந்துருச்சு. திரும்ப எடுத்து உள்ளே வச்சிடணும். இந்த மாதிரி லைட்டாக வேகமாக சுற்றும் போது அடை உடஞ்சிரும்.
ம். இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கணும்.
உடஞ்சாலும் இதில் ரப்பர் பேண்டு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து இது வந்து இந்த மாதிரி கட்டி அதை ரெடி பண்ணிக்கும்.
ஆ.
ஒரு 3 மணி நேரத்தில் தேனீக்களை இது சரி பண்ணிடும்.
சரி பண்ணிடுவேன். அது சாப்பிட்டு வச்சுக்கலாம் லைட்டாக.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் பிரதர். இந்த ராட்டையே கட் பண்ணி தர்றாப்புல.
இதான் ஹனி கேக்குன்னு சொல்லுவாங்க.
ஹனி கேக்கு.
ஹனி கேக்
ஆமாம், தனியாக அதையும் டப்பாவில் அடைச்சி சேல்ஸ் பண்ணுவாங்க.
ம். ஹனி கேக் தந்திருக்காப்புல.
கொஞ்சமாக தின்னுட்டு எனக்கு கொஞ்சம்
உனக்கு கொஞ்சம் தரணும் அப்படி தானே? இல்லை, வியூவர்ஸ் பார்க்குறாங்கல்ல அக்கா, அவங்களுக்கு காட்டணும்ல மச்சான் வீடியோ.
அப்படியே. ஆ. எப்படி இருக்கு?
ம். சரியான டேஸ்ட்டாக இருக்கு மச்சான்.
ஆ.
பிரதர் ரொம்ப நன்றி. அவருக்கே ஏன் கொடுத்துட்டு ரெண்டுமே நானும் சாப்பிட்றேன்.
ஏதா சீக்கிரமா தேனை வாயில போடு, அடுத்து நம்ம சாப்பிடணும்ல. பா செம்மையா இருக்குங்க பார்க்கவே.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கணும் மறுபடியும், எப்படி தானே?
உண்மையிலே வேற லெவல். நம்ம மூணாறுல ஒரு தடவை வாங்கினோம் இது, அது கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை.
ம் ம்
அப்படியே செம்மையா இருக்கு.
அங்கே வாங்குறது வந்து ஒரு டவுட்டோட வந்து நம்ம வாங்குறாப்புல இருக்கும், அப்படி தானே?
இல்லை இதுல கடிக்கும் போது அப்படியே அந்த ஜூசினஸ் உள்ள இறங்கு.
ம். வித்தியாசமான அனுபவமா இருக்கே.
இப்படியே இந்த ராடோட விற்கிறேன்டா அது எவ்வளோ ரேட்டு போகுது?
இந்த ராடை கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த ராடு கட்டுறதுக்கே நமக்கு ஒரு மாதம் ஆகும். அதனால் இந்த ராட்டோட கட் பண்ணி எடுத்தோம்னா ஒரு கிலோ வந்து 1000 ரூபா வரும் சேல்ஸ் பண்ணுவோம்.
1000 ரூபா வரும் சார். இந்த ராட்டோட மதிப்பு வந்து ஒரு கிலோ தேன் வந்து 1000 ரூபா அப்படிதானே பார்த்துக்கிடுங்க.
1000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த அடை கட்டுறதுக்கு குறைஞ்சது ஒரு மாதம் ஆகும். 3 கிலோ தேன் சாப்பிடணும்.
உண்மையிலேயே அந்த அடையோட தனியாக அப்படியே சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்கு.
வேறு லெவல் நல்லா இருக்கும். தேனை விட்டு பிரிச்சுட்டோம் அப்படின்னா அது தேன் மட்டும் இனிப்பு மட்டும்தான் தெரியும். அடையோட சாப்பிடும்போது தான் தேனோட மகிமையே தெரியும்.
ம்.
இந்த டேஸ்ட்
இது ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மாதிரி ராடோட திங்கிறேன்.
ரொம்ப நாள் ஆசைங்க நிறைவேறிடுச்சுங்க.
நம்ம கிராமத்தில் கிடைக்காம இருக்கு.
இன்னைக்கு நிறைவேறிடுச்சு.
சரியா? இது 1/2 கிலோ வந்துருக்குமோ? இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் நிறைய பெட்டி வச்சிருப்பீங்க. குறைஞ்சது வந்து எத்தனை பெட்டி இங்கே?
நம்ம வந்து 400 பெட்டி வச்சுருக்கோங்க.
400 பெட்டி இங்கே வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பெரிய ஸ்கேலில் பண்ணுறீங்க, பெரிய பிஸ்னஸாக பண்ணுறீங்க.
ஆ
இதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியம் எதுவும் உங்களுக்கு தருவாங்களா? இப்போ எதுவும் நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம். இது வந்து கவர்மெண்ட் சைடு வந்து தேனி பெட்டிகள் வந்து வாங்கிக்கலாம். ஹார்டிகல்ச்சரில் இருக்குது, அக்ரி இந்த சைடில் மானியத்தில் தான் தேன் பெட்டி வாங்கிக்கலாம்.
சரி.
அதை தனியாக நம்ம போய் வாங்கினோம்னா 2000 2500 வரும்.
ம் ம்
அங்கே வாங்கும்போது ஒரு பெட்டியோட மதிப்பு 1500 1600 ரூபாய்க்கு மானியம் கொடுப்பாங்க.
ம்
அந்த மாதிரி மானியத்தில் வாங்கிக்கலாம்.
ம்
அதே மாதிரி அதுக்கு லோன் இருக்குது. பிஎம்ஏ, ஜிபி இந்த மாதிரி சப்சிடி லோன்கள் வந்து நிறையா இருக்குது.
ம் ம் ம்
தேனி வளர்ப்புக்காக காதி கிராஃப்ட் இந்த மாதிரி நிறையா இதுலேருந்து சப்சிடி லோன் கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி தேனி வளர்ப்புக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஏன்னா தேனீக்கள் இல்லை அப்படின்னா உலகம் இருக்காது அப்படிங்கிறனால நிறையா டிபார்ட்மெண்ட்டில் வந்து தேனீக்கான சப்போர்ட் இருக்குது.
ம்
மகளிர் சுய உதவிக்குழுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
லோன் வாங்கினா லோன் வாங்கிக்கலாம், நபார்டு இது எல்லாத்துக்குமே லோன் வாங்கிக்கலாம், சப்சிடி லோன்.
இப்போ நீங்கள் இதில் எடுக்கிற தேனை, நம்ம தோப்பில் எடுக்கிற தேனை வந்து எந்தெந்த வகையில் வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க, விற்கிறீங்க, எப்படி நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
நம்ம வந்து தனியாக நம்ம ஒரு பண்ண நேம் வந்து பஞ்சவர்ணம் நேச்சுரல் ஹனி ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்.
சரி
நம்ம தனியாக ஜிஎஸ்டி, ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு தனியாக லேபிள் போட்டு கரெக்டாக நம்ம வந்து மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி
டேரெக்டாக தான் கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
சரி
ஒரு சில கடைகளுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டு கொடுப்போம்.
சரி.
350 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஹோல்சேல் ரேட்டுக்கு.
ம்
குறைஞ்சது 10 கிலோவுக்கு மேலே வாங்கணும்.
ம்
அந்த மாதிரி வாங்கும்போது நாட்டு மருந்து கடை, இயற்கை வேளாண்மை கடை, இந்த மாதிரி தேன்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுற ஆள்கிட்ட நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு அப்படியே கேனில் போட்டு கொடுத்துருவோம்.
ம். நீங்களும் உங்களுக்கு பிரதர் சுமாராக வந்து ஒரு 400 பெட்டி நம்ம கிட்ட இருக்குங்கிறாப்புல சொல்லி தகவல் கொடுத்தீங்க. ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ, எத்தனை கிலோ தேன் நம்ம எடுப்போம்?
ஆ அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பெட்டிக்கு வந்து 1 கிலோலேருந்து 2 கிலோ வரை எடுக்கணும்.
ம்.
ஆனால் மினிமம் 1 கிலோ ஒரு பெட்டி கணக்கு வச்சுக்கிறணும்.
சரி.
அந்த மாதிரி வந்து நம்ம வந்து மாதம் வந்து ஒரு 400 பெட்டி அப்படின்னா ஒரு 4000 கிலோ, 400 கிலோ, 400 கிலோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம் தேன்.
400 கிலோ. 400 கிலோ தான். ம். 400 கிலோ அந்த மாதிரி எடுக்கலாம்.
ஆமாம், 400 கிலோலேருந்து 500 கிலோ வரை எடுக்கலாம்.
இது அப்ராக்சிமேட்டாக நீங்கள் சொல்கிற கணக்கு ஒரு 400 கிலோலேருந்து 500 கிலோ வரை எடுக்கலாம் அப்படிங்கிறாப்புல.
1 கிலோ 1 ஆ ஆமாம், அந்த மாதிரி எடுக்கலாம்.
ம்.
ஒரு பெட்டிக்கு 1 கிலோ மாதம் அந்த மாதிரி கணக்கு.
ம். மாதம். ம். ம்.
கூடலாம், இது குறையலாம், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருப்போம்.
ம்.
அதிக மழை பெய்யுது, இது பண்ணுது, தேனி வந்து பெட்டியில் இல்லை குறையுது அப்படின்னா அதுக்கு சக்கரை தண்ணி கொடுப்பா பவுலில்.
ம். ம்.
அந்த இதுவும் பண்ணணும்.
ம். அது இப்போ புல் இருக்குல்லையா, அந்த 2-3 இடத்துல வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்துக்கலாம்.
பவுல் இருக்குது, அந்த பெட்டியிலேருந்து பார்ப்போம்.
ம்.
அது வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு பெட்டி 2 பெட்டியாக பிரிக்கையிலையும் அது பண்ணி ஆகணும்.
ம். சக்கரை தண்ணி அதை இது பண்ணிட்டுனா.
ஒரு பவுலில் வச்சு அதுக்குள்ளே குச்சி உடச்சி போட்டு சக்கரை தண்ணி கொடுக்கணும்.
சரி சரி சரி.
ஏன்னா அது வந்து சேகரிக்க தேனைப்பெல்லாம் நம்ம திருடிடுறோம். அது மழை காலத்துக்காக சேகரிக்குது.
சரி சரி சரி.
அதை மாதம் மாதம் நம்ம திருடிடுறோம்.
ஆ ஆ.
அதனால வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது மழை காலத்துக்கு அந்த தேனைப்பெல்லாம் எடுக்கிறனால நமக்கு அது சக்கரை தண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
எப்படியும் ஒரு பெட்டிக்கு வந்து 1/2 கிலோ சீனி அப்படிங்கிறத வந்து மாதம் வந்து கொடுத்து ஆகணும்.
மாதம் கொடுத்துடணும். ம்.
1/2 கிலோ சீனி 1/2 கிலோ தண்ணிங்கிறது வந்து அது 2 வேளை 3 வேளையாக 3 நேரமாக வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி வைக்கணும்.
தேன் எடுத்துகிட்டு அதுக்கு சீனியை கொடுக்குறோம்.
சீனியை கொடுக்குறோம். நம்ம பியூர் தேனை எடுத்துனா சீனியை கொடுக்குறோம்.
ம்.
அந்த சீனியை வந்து ஒரு சில பேர் ஒரே தான் ஒப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 2 நாள் 3 நாள் 4 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா வந்து சீனியில் வந்து கெமிக்கல் அதிகமாக இருக்குது.
ம்.
கன்ஃபார்ம் பெட்டி வந்து ஓடி போயிடும்.
ம்.
ஒரே உணவை வந்து தேனீக்கு கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதனால வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வாரம் சக்கரை தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மறு வாரம் ஏதாவது ஒரு பூக்கள் இருந்தாலும் ஒரு தென்னந்தோப்பு இருந்தாலும் அங்கே கொண்டு பெட்டியை வச்சு அதை வேலை செய்ய விடணும்.
ம்.
அதனால மாசத்துல ஒரு 2 தடவை சக்கரை தண்ணி வைக்கணும், 2 தடவை வாரம் சக்கரை தண்ணி வைக்கக்கூடாது. அந்த
இதில் நம்ம ஒரிஜினல் தேன் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஏதோ.
ஒரிஜினல் தேன் வந்து நிறையா சொல்லுவாங்க. தீப்பெட்டி குச்சியை வந்து அதில் முக்கி கொளுத்துனா பிடிச்சா ஒரிஜினல்.
தண்ணிக்குள்ள ஒரு சொட்டு விட்டா நேரா.
தண்ணிக்குள்ளே ஊற்றுனோம்னா அது கீழே போயிடும், படியாமல் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு நியூஸ் பேப்பரில் ஊற்றுனா ஊறாமல் இருந்தால் அந்த முதல்ல தான் கண்டுபிடிக்க முடியாது தேனை வந்து.
ஆ. ம்.
லேப் டெஸ்ட் முறையில் மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும் ஒரிஜினல் தேனா அப்படிங்கிறது.
ம்.
ம்.
ஏன்னா தேனீக்களில் வந்து வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் தண்ணி கீழே போச்சுன்னா கரைய கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
இல்லை ஒரு சில தேனுக்கு வந்து ரெக்கையை வச்சு அடித்து ஹீட் பண்ணி சீல் பண்ணிருச்சுன்னா அந்த தேன் வந்து கெட்டியாக இருக்கும்.
ம்.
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 அதை தண்ணிக்குள்ளே விடும்போது டேரெக்டாக உறையாமல் போய் நின்றுக்கிறோம்.
ம்.
இல்லை அதில் தண்ணி இருந்துச்சு அந்த சீல் பண்ணாத தேனை இருந்துச்சுன்னா அது வந்து கரையும். அதனால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது.
ம். ஓ, இதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதை தான், நமக்கு கட்டுக்கதை தான்.
சும்மா கட்டுக்கதை தான்.
அதாவது லேப் டெஸ்ட் மூலமாக தான் அந்த விஷயங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும்.
லேப் டெஸ்ட் மூலயமா தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா நல்லா கிராமத்து ஆளுங்கன்னா தேனை சாப்பிட்டு பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். ம்.
அந்த தேனை வந்து லைட்டாக எடுத்து 2 சொட்டு நக்கி பார்த்தாங்க அப்படின்னா இது ஒரிஜினல் தேன், இல்லை இது கலப்படம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். இந்த தேன் பண்ணை, அதாவது தேநீர் வளர்ப்பு சம்பந்தமா வந்து தகவல் வந்து மக்கள் கேட்குறாங்க, யாராவது வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற உள்ள மக்களுக்கு நீங்கள் உங்களோட தகவலை வந்து நீங்கள் கொடுப்பீங்களா?
கன்ஃபார்ம் கொடுக்கலாம்.
சரி
நம்ம வந்து நம்ம என்ன டவுட்டு தேனீக்களை பற்றி கேட்டால் தேனி வளர்ப்பு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு பெட்டி 2 பெட்டி வாங்கி, இல்லை டவுட் இருக்குது அப்படின்னாலும் பண்ணி கொடுக்கலாம்.
சரி. ம்.
அதாவது தேன் எடு வாங்குறேன் அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சொல்லலாம்.
ஸோ நீங்கள் தேனும் வந்து ரீட்டைலுக்கும் கொடுக்குறீங்க, ஹோல்சேலாகவும் கொடுக்கல.
ஆலோசனை கொடுக்கலாம்,
கடைக்காரவங்களும் தொடர்பு கொள்கிறாங்க, அவங்கள வந்து தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு.
சரி. நண்பரோட வந்து தகவல் வந்து ஸ்க்ரீன்லேயும் அவங்களோட நம்பரை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இது சம்மந்தமாக எதுவும் கருத்து தெரிவிக்கணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.